Welcome to Jafa Creations. இன்றைக்கி டிபன் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு குக்கரில் 100 கிராம் பாசிப்பருப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 15 சின்ன வெங்காயம், 5 பச்சை மிளகாய், 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் கேரட், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த காய்கறி விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 கப் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி வச்சிடலாம். 4 விசில் வந்ததும் ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்கினதும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. காய்கறி வெந்துருச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், 5 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து இந்த சாம்பாரில் சேர்த்துக்கலாம். சாம்பார் நல்லா கொதித்ததும்
நறுக்கிய கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டான டிபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.